அஞ்சைக்களத்து அப்பரை போற்றி பரவிய பிறகு நம்பி ஆரூரர் பெருமான் சேரமான் பெருமாள் இருவருமாக ஆலயத்தை விட்டு வெளியே வருகிற பொழுது யானையின் மீது ஏற்றி தன்னுடைய தோழரை முன் அமர்த்தி கொண்டு தான் பின் அமர்ந்து வெண்சாமரம் என்று சொல்லக்கூடிய சாமரத்தை அரசர் வீசிக்கொண்டு வருகிறார். மக்களெல்லாம் வியந்து பார்க்கிறாங்க. நம் அரசருக்கு நாமெல்லாம் சேவகம் செய்கிறோம், நம் அரசர் ஒருத்தருக்கு சேவகம் செய்கிறார் என்றால் அவர் எவ்வளவு பெரியவராக இருப்பார் என்று எண்ணி பார்த்தாங்களாம். சேக்கிழாருடைய நெஞ்சத்தில் அது அப்படியே தைத்தது. நல்ல தோழர் நம் பெருமான் தமக்கு நம்பி இவர் என்பார். இவர் யாரு தெரியுமாயா? அருமையான நண்பர், நல்ல தோழர் தமக்கு நம்பி இவர் என்பார். பேர் என்ன தெரியுமா? நம்பி, நம்பி ஆரூர்னு பேரு அப்படின்னாங்களாம். நம்பி இவர் என்பார். எல்லையில்லா தவம் முன் என் செய்தோம் இவரை தொழ என்பார். ஐயா வணங்கிக்குவோம், ஏன் ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கிறேன் அந்த காட்சியை பார்ப்பதற்கு. நம் அரசரையும் அவர் தோழரையும் பார்க்கும்போது அந்த முன்னே அமர்ந்திருக்கிறாரே அவருடைய அந்த தேஜஸை பார்த்தோம்னா ஐயோ கை தன்னை போல போகுது. எனவே எல்லையில்லா முன் தவம் என் செய்தோம் இவரை தொழ என்பார். அடுத்து பார்த்தாங்க, இனி இதை விட வேற செல்வம் இந்த மலைநாட்டுக்கு வேணுமா என்ன? வேற ஒன்றும் வேண்டாயா, இதுவே போதும். எனவே நல்ல தோழர் நம்பெருமான் தமக்கு நம்பி இவர் என்பார். எல்லையில்லா முன் தவம் என் செய்தோம் இவரை தொழ என்பார். இனி என் பெறுவது நன் சிலம்பு நன்னாட்டுக்கென உரைப்பார். இதை விட வேற செல்வம் வேணுமா என்ன? இவரை பெற்றதே செல்வம் தான். இந்த செல்வத்துக்கு நிகராக இன்னொரு செல்வம் இல்லை அப்படின்னா சேரமான் பெருமாள் நாயனாரையும் நம்பி ஆரூரரையும் அந்த மக்கள் தங்களுக்கு கிடைத்த பெரும் செல்வமாக கருதினாங்க. எனவே இனி என் பெறுவது நம் சிலம்பு நன்னாட்டுக்கென உரைப்பார். சொல்லும் தரமோ, இது எந்த வார்த்தையில சொல்லணும்னு தெரியலீங்க. எம் பெருமாள் செய் தொழிலை பாரீர். அவர் பாருங்க எப்படி போறாரு பாருங்க. பணிவிடை செய்கிறவர் மலர்ச்சியோடு மலர்ந்த முகத்தோடு கவரி வீசி கொண்டு போறார். முன்னாடி அமர்ந்திருக்கிறவர் பெருமானுடைய திருவடியை தலைமேல வச்சுக்கிட்டு ஐயோ இப்படி பண்றாரே இவர் நண்பர் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு அவருடைய அன்புக்கு அப்படியே அடங்கி, திருவருளே பெருமானே இது எதுவுமே எனக்கு இல்லையா, அத்தனையும் உனக்கே போஸ்ட் பண்றேன் அப்படின்னு அவர் அப்படியே பெருமானுக்கிட்ட இது எனக்கு வீசுன்னு தான் நான் நினைக்கல, உனக்கு வீசுறாங்க சாமி அப்படின்னு பூராத்தையும் இறைவனுக்கு கொடுத்துட்டு நம்பி ஆரூரர் பெருமான் திருவருளை சிந்தித்து அமர்ந்து செல்லுகிறார். அரண்மனை வந்தது, இறங்குனாங்க, பாத பூசைகள் எல்லாம் செய்தாங்க. ரொம்ப நாள் அங்கே தங்கி இருந்தார். அங்கே இருக்கக்கூடிய மலைநாட்டு தலங்களையெல்லாம் போய் வணங்கினாங்க. அப்படியே வணங்கி கொண்டே வந்த பொழுது நாட்கள் ஆயிருச்சு. மீண்டும் திருவாரூரை நினைவு மனதுக்குள்ள வந்துருச்சு. சரி நண்பரே, நான் விடைபெறலான்னு கருதுறேன். சுவாமி அதுக்குள்ள போலான்னு சொல்றீங்களே, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமே. இருக்கலாம் தான், ஆனாலும் புற்றிடங்கொண்ட பெருமானின் நினைப்பு வந்துருச்சு, நான் புறப்படுகிறேன்னார். அப்பதான் இந்த பதிகம் பாடுகிறார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பான். அவரை பற்றி நான் என்ன சொல்வது, எவ்வளவு நான் தெரிஞ்சிருந்தாலும் நான் முழுசும் தெரிந்து கொள்ளலை, நான் சும்மா கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறேன். ஏன், அவர் சொரூப இலக்கணம் யாராலும் அறியப்படாதது. அறியலாம், அனுபவிக்கலாம், ஆனால் சொல்லுல கொண்டு வந்து காட்ட இயலாது. தடத்த இலக்கணமாக அவர் இறங்கி வருகிற நிலையத்தான் நாமெல்லாம் அனுபவிக்கிறோம். நம்ம பார்ப்பது, சிந்திப்பது எல்லாம் நம் மீது கொண்ட கருணையினால் இறங்கி வந்த பொழுது எதுவோ அதைத்தான் நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவனுடைய உண்மை இயல்பு என்பது அனுபவத்துக்குரியது. அங்கே பேச்சுக்கு வேலையே இல்லை, அனுபவம் மட்டுமே நிகழும் என்பது நம்முடைய ஞான சாத்திரம் அறுதியிட்டு சொல்லி இருக்கிறது. அந்த அனுபவத்தை இங்கே சொல்லி இன்ன தன்மையன் என்று அறி ஒண்ணா எம்மா, இதான் சொரூப இலக்கணம். அப்படிப்பட்ட அந்த பெருமானை அடியார்களிடத்துல எளிவந்த பிரானாக இருக்கின்ற அந்த இறைவனை ஆரூரானை மறக்கலுமாமே, மறக்கக்கூடாது, மறக்க இயலாது என்று இந்த பதிகம் பாடி புறப்படுகிறேன் என்று முடிவு செய்தார். நண்பர் பார்த்தார், இனி அவரை தடுப்பதற்கு வழி இல்லை என்று சொல்லி பொன்னும் பொருள்களையும் கொண்டு வந்து அற்றை நாள் வரை பண்டாரத்தை கொண்டு வந்த பொருளையெல்லாம் கொண்டு வரச் செய்தார். மூட்டை மூட்டைகளாக கட்டினார், ஆட்கள் மீது ஏற்றினார், யானை மீது ஏற்றினார். இவ்வளவு செல்வம் எதற்கு? இல்லை, இதெல்லாம் மிக குறைவு, நீங்கள் கொண்டு போய் பறவையாரிடத்துல சேர்த்துங்க அப்படின்னு ஆட்களோடு அனுப்பி கொடுக்கிறார் சேரமான் பெருமாள் நாயனார். எனவே தன்னுடைய நண்பரிடத்து அவர் கொண்ட அன்பினுடைய அடையாளமாக யானைகள் மீது ஏற்றி செல்வத்தை அனுப்புகிறார் என்றால் அவருடைய உள்ளத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே ஆரூரானை மறக்கலுமாமே என்று அருளிய திருப்பதிகம். இந்த பதிகம் பாடிய பிறகு மலை நாட்டிலிருந்து நம்முடைய சோழ நாட்டை நோக்கி புறப்படுகிறார் நம்பி ஆரூரர். பண் தக்கேசி.
பொன்னுமை பொருளும் தருவானே போகமும் திருவும் புணர்ப்பானே பின்னையன் பிழையை பொறுப்பானே பிழையெல்லாம் தவிர பணிப்பானே.
இல்ல தொல்மையில் எல்தறி உள்ள எம்மனை எளிவந்த பிரானை அண்ணம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே.
கட்டமும் களைவானே காலச்சீரிய காலுடையானே.
விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை விரவினால் விடுத கரையானை.
பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானே.
அட்டமூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே.
கார்குன்ற மழையாய் பொழிவானே கலைக்கெல்லாம் பொருளாய் உடன் கூடி பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானே பகலும் கங்குலுமாகி நின்றானே.
பார்க்கின்ற உயிர்க்கு ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற தன்னை ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே.
செத்த போதினில் முன் நின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனம் உண்டே மதியுண்டே விதியில் பயன் உண்டே.
முத்தல் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்ற திமிழ் ஏருடையானை அத்தன் எந்தை பிரா எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே.
செறி உண்டேல் மனத்தால் தெளி உண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கனம் உண்டேல்
உண்டே மறுமை பிறப்புண்டே
வாழ்நாள் மேல் செல்லும் வஞ்சனை உண்டே.
பொறிவள் யாழ் செய்யும் பொல் மலர் கொன்றை பொல் போலும் சடை மேல் புனைந்தானை அறிவுண்டே உடல தோயிர் உண்டே ஆரூரானை மறக்கலுமாமே.
கொள்ளல் உடலை பொருள் என்று பொருளும் சுற்றமும் போகமுமாகி மெல்ல நின்றவர் செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானே.
வள்ளல் எம் தமக்கே துணை என்று நாளாடும் அமர தொழுதேத்தும் அள்ளலம் கழனி பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே.
கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேல் ஒரு கண்ணுடையானை வரியானை வருத்தம் களைவானை மறையானை குறை மாமதி சுடர்க்கு.
உரியானை உலக தோயிர் எல்லாம் ஒளியானை உகந்துள்கி நன்னாக்கு அரியானை அடியே கிளியானை ஆரூரானை மறக்கலுமாமே.
வாழ நின்று தொழும் அடியார்கள் வானால பெரும் வார்த்தையை கேட்டும் நாள் நாளும் மலர் இட்டு வணங்கார் நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓரார்.
கேள நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிளைக்கெல்லாம் துணையாம் என கருதி ஆளவான் மலர் முள் படைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே.
விடக்கையே பெருகி பல நாளும் வேட்கையால் பட்ட வேதனை தன்னை கடக்கிலே நெறி காணவும் மாட்டேன் கண் குழிந்திர பார்க்கையில் ஒன்றும்.
இடகிலேன் பறவை திரை கங்கை சடையானை உமையாளையூர் பாகத்து அடக்கினானையம் தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே.
ஒட்டியாட்கொண்டு போய் ஒழித்திட்ட உச்சி போதனை நச்சர வார்த்த பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்தூரும் அத்தேனை.
கட்டியை கரும்பில் தெளிதன்னை காதலால் கடல் சோர்ந்தடைந்து செட்டிய பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலுமாமே.
ஓரூர் என்று உலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாயுடன் கூடி காரூரும் கமழ் கொன்றை நன்மாலை முடியன் காரிகை காரணமாக.
ஆரூரை மரத்தற்கு அரியானை அம்மான் தன் தெரு பேர் கொண்ட தொண்டல் ஆரூரன் அடிநாய் உரை வல்ல அமரலோகத்து இருப்பவர் தாமே.
தாமே. ஏ.